ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை, தாய்மார்களின் சின்னம் இரட்டை இலை, படித்தவர்களுடைய சின்னம் இரட்டை இலை, பண்பாளர்.
உங்களிடத்திலே மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகளை. ஒரு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க ஜேபி என்கின்ற ஜெயபிரகாஷ் அவர்கள், மண்ணின் மைந்தர், உங்கள் வீட்டு பிள்ளை, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் ஒப்பற்ற வேட்பாளர் ஜேபி என்கின்ற ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே, இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரிக்க உங்களிடத்திலே உங்களை நாடி இதோ வந்துள்ளார். ஆகவே தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, தொழிலாளர் தோழர்களே, மறந்து விடாதீர்கள்.
జేపీ అను జయప్రకాష్ అన్నగారి గుర్తు రెండాకుల గుర్తు.
கொஞ்சம் வழி, வழி. கை, கை, கை.
అన్నదమ్ములారా, తల్లిదండ్రులారా, రామ్నగర్కు చెందిన ప్రజలారా, ఈరోజు మన అభ్యర్థి అయిన జేపీ అన్నగారు మన ప్రాంతంలో ఉన్న అంగడిలో టీ ఎలా వేస్తారో చూడండి. అది మన జేపీ అన్నగారి గుర్తు, రెండాకుల గుర్తు. మన జేపీ అన్నగారికి టీ వేసేకి వస్తుంది, టీ ఇచ్చేకి వస్తుంది, టీ పంచేకి వస్తుంది. ప్రతి ఒక్కరికి తెలుసుకొనాలా. అక్కలు, అన్నలు, మన అభ్యర్థి.
எல்லா தாய்மார் எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. పదమ్మా, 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 పద, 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 పద. ஏ, வழி செய்யுங்கப்பா, வழி விடுங்க.
இரட்டை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அவரை மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற உங்கள் பகுதி. அதே மாதிரி வேற புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் நிறுத்திவிட்டு இன்னைக்கு அவங்க எல்லாம் பொய்யான ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. பொய் வாக்குறுதிகளை நம்பி மக்கள் ஏமாந்துட்டாங்க. அதே மாதிரி
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற இந்த 3 ஆண்டுகளுக்குள்ளாக, இந்த ஒரு 6 மாதத்திற்குள்ளாகவே 14 கொலை இந்த பகுதியில் நடந்திருக்கிறது. இப்படி கொலை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால் சமூக விரோத சக்திகள் தன்னுடைய ஆதாயத்திற்காக ஆதாய கொலைகளை செய்யக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. அந்த ஆதாய கொலைகளை செய்யக்கூடியவர்களை அடையாளம் கண்டுபிடித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையிலே இன்று ஆட்சியாளர்கள் இல்லை. அதற்கு மற்றொரு காரணம் என்ன என்று சொன்னால், இங்கு எதையெல்லாம் தடை செய்யப்பட்டு இருந்ததோ அதையெல்லாம் இப்பொழுது சகஜமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. போதைப் பொருள்கள் இங்கே தமிழகம் முழுவதும் சகஜமாக இருக்கிறது. பட்டி தொட்டிலெல்லாம் கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருக்கிறது, ஹெராயின் விற்பனை செய்கிறது. இப்படி போதைப் பொருள்கள் கண்ட இடங்களில் கிடைக்கின்ற காரணத்தினால் இளைஞர்கள், மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படியெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத இந்த அரசு அதோடு நின்று விடாமல் மக்களுக்கு நன்மை செய்கிறேன் என்று சொல்லி வாக்களித்து வாக்கை கேட்டு வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த பின்பு மக்களுக்கு நன்மை செய்யாமல் மாறாக மக்களுக்கு சுமையை தான் கொடுத்திருக்கிறது.